Your dream vacation to Turkey starts from rupees seventy-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
நான் யாருன்னு தெரியுமா? ஒழுங்கா என்ன விட்டுருங்க. பெண் விஏஓவிடம் அவதூறு பேச்சு, பெண் உதவி ஆய்வாளரிடம் ரகளை, போதை ஆசாமியின் அதிர்ச்சி வீடியோ.
எழுதி கொடுத்துட்டு போப்பா, எழுதுங்க. ஒரு பேப்பர் எடுத்து எழுதி கொடுங்க. நான் அவர் வந்தாரேன்ட்டு சரி பொதுவான ஆளுங்க ரெண்டு பேர் கிளம்பி சொல்லி
பொதுவாக பஞ்சாயத்து பேசி எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க, ஒத்து முடிஞ்சு போச்சு. எப்போ நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே.
அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நீங்க வந்து விசாரிக்கிறது என்ன காரணம்? எஸ்ஐ கிடையாது, யாரும் கிடையாது. நீங்க வந்து விசாரிக்கிறது என்ன காரணம்? யாரு?
அவர் எஸ்ஐ தான் அவங்க.
யாரு வந்து விசாரிக்கிறது? ஏய், என்ன ஒரு நிமிஷம். ஏய், என்ன ஒரு நிமிஷம். சித்தப்பா, யாரு விசாரிக்கிறது? அதிகாரி யாரு?
சரியில்லை.
இன்ஸ்பெக்டரா?
வெங்கட ஓடி போயிடு. ஆமா, சும்மா ஏதாவது பேசிட்டே இருக்க.
சும்மா ஒரு ரெண்டு கேஸ்
அவங்க பேர்ல கேஸ் போடணும்னு தான் நீ இப்ப து- துள்ளிக்கிட்டு இருக்க, ரைட்டா? ஆ.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணலூர்பேட்டை காவல் நிலைய பகுதிக்குட்பட்டது ஜம்பை கிராமம். இந்த பகுதியில் கிராம நிர்வாக அலுவலராக இருப்பவர் வினோதினி. இவரது அலுவலகத்திற்கு வந்த வெங்கடேச பெருமாள் என்பவர் மதுபோதையில் கிராம நிர்வாக அலுவலரிடம் அவதூறாக பேசியிருக்கிறார். இதனால் அதிர்ச்சியடைந்த வினோதினி இந்த விஷயத்தை கணவர் குமரவேலுக்கு செல்போனில் கூறியிருக்கிறார். அதன் பிறகு மணலூர்பேட்டை தனிப்பிரிவு காவலர் பெரியசாமியிடம் இச்சம்பவத்தில் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தொலைபேசி மூலமாக புகார் தெரிவித்துள்ளார். அதன் பேரில் ஸ்பாட்டுக்கு வந்த காவலர் பெரியசாமி மற்றும் சிறப்பு உதவி ஆய்வாளர் திருமலை ஆகியோர் மதுபோதையில் இருந்த வெங்கடேச பெருமாளை அங்கிருந்து அழைத்துச் செல்ல முற்பட்டனர். ஆனால் தலைக்கேறிய மதுபோதையில் இருந்த வெங்கடேச பெருமாள் விஏஓ அலுவலகத்திலிருந்து வெளியேறாமல் வீண் தகராறில் ஈடுபட்டுள்ளார். அது மட்டுமின்றி காவலர்களை ஆபாசமாக பேசி கொலை மிரட்டலும் விடுத்துள்ளார். இதற்கிடையில் அங்கு களமிறங்கிய போலீஸ் படை வெங்கடேச பெருமாளை கையும் களவுமாக பிடித்து காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். விசாரணைக்காக காவல் நிலையம் அழைத்து வந்தபோது போதையின் உச்சத்திலிருந்த வெங்கடேச பெருமாள் அங்கிருந்த பெண் உதவி ஆய்வாளரிடம் ரகளையில் ஈடுபட்டார். நீங்க என்னை எதுக்காக விசாரிக்கிறீங்க? முதல்ல நீங்க யாரு? நீங்க எஸ்ஐயும் கிடையாது, ஒன்னும் கிடையாது, எதுக்காக என்னை விசாரிக்கிறீங்க என்று எஸ்ஐயிடமே தடுமாறி பேசினார்.
அப்போது அவருடன் இருந்தவர்களும் சக காவலர்களும் சேர்ந்து, என்னையா பேசுற நீ, அவங்க எஸ்ஐ தான், கொஞ்சம் அமைதியா இரு என வெங்கடேச பெருமாளை சமாதானம் செய்ய முயற்சித்தனர். ஆனால் அதற்கெல்லாம் அடங்காத வெங்கடேச பெருமாள் அவர் எஸ்ஐ என தெரிந்ததும் அதனால என்ன இப்போ, அவங்க எஸ்ஐ தானே, இன்ஸ்பெக்டர் இல்லை என வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதையடுத்து தனிப்பிரிவு காவலர் பெரியசாமி கொடுத்த புகாரின் பேரில் மணலூர்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து வெங்கடேச பெருமாளை கைது செய்து சிறையில் அடைத்தனர். மது போதையில் கிராம நிர்வாக அலுவலரிடமும் அதனை தட்டி கேட்க வந்த போலீசாரிடமும் கொலை மிரட்டல் விடுத்த போதை ஆசாமியின் இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எழுதி கொடுத்துட்டு போப்பா, எழுதுங்க. ஒரு பேப்பர் எடுத்து எழுதி கொடுங்க. நான் அவர் வந்தா ரெண்டு சரி பொதுவான ஆளுங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க சொல்லி
மேடம், பொதுவாக பஞ்சாயத்து பேசி எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க, ஒத்து முடிஞ்சு போச்சு. எப்போ நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே. அப்போ என் எங்க போய்
அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பிரச்சனையா? நீங்க வந்து விசாரிக்கிறது என்ன காரணம்? எஸ்ஐயும் கிடையாது, யாரும் கிடையாது. நீங்க வந்து விசாரிக்கிறது என்ன காரணம்?
ஏய் தம்பி,
யாரு யாரு வந்து விசாரிக்கிறது? ஏய், என்ன ஒரு நிமிஷம். ஏய், என்ன ஒரு நிமிஷம். சித்தப்பா, யாரு விசாரிக்கிறது?
வெங்கட
அதிகாரம் யாரு கொடுத்தாங்க?
சரியில்லை.
இல்ல இன்ஸ்பெக்டரா?
போடா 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 போடா. அவன் நமக்கு வரல, யாருக்கு? அவன் சும்மா வந்து நிற்கிறான், டெய்லி வந்து நிற்கிறான். அவன் மேட்டர் வந்துட்டு இருக்கான். இங்க வரல, நமக்கே வரல.
நமக்கெல்லாம் சம்மந்தம் இல்லை, நமக்கு சம்மந்தம் டெய்லி ஒரு
இன்ஸ்பெக்டரா, டிஎஸ்பியா இல்ல மத்த மத்தவங்களா? அப்பா சொல்றாங்களா?
சரி, எழுதி கொடுத்துட்டு எழுதி கொடுத்துட்டு போங்க. மூணு நாள் கழிச்சு வந்து ஃபைனல் பண்ணிட்டு
இல்லை மேடம், அது ஆல்ரெடி வழக்கு போட்டெல்லாம் இது பண்ணியாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு மேடம்.
ராஜா, உனக்கா ஒன்னா கம்முனு
கோர்ட்டு பாருங்க,
ஏய் இருடா, கம்முனு இரு கொஞ்ச நேரம். ஏய், வெளில போடா, நீ போய் போடா.
உனக்கா ஒன்னா கம்முனு.
கோர்ட்டு
ஏய், இருடா ஒரு நிமிஷம்.
உன் வேலையை பாரு.
வழக்கு போட்டெல்லாம் இது பண்ணியாச்சு மேடம்.
நீ என்ன எந்த வேலைக்கு வந்த நீ?
கோர்ட்ல பாக்குறதுப்பா. இப்ப ஏன் நான் தான் ஓட்டிட்டு இருந்தேன்.
என் வேலைக்கு வந்தா? உன் வேலைக்கு வந்தா உன் வேலையை பேசு.
அந்த ஓட் ஓடி இருந்து நான் ஓட்டிட்டு இருக்கேன்.
நான் பேசி முடியும் போ.
அவங்க ஓட்டுறது அவங்க ஓட்டட்டும்.
அதெல்லாம் இல்லை மேடம், இல்லை இல்லை, அந்த புறம்போக்கு பொறுத்த கிட்ட வர கோர்ட்டு பார்த்து
இதுக்கப்புறம் நம்ம ம்
உனக்கு எப்படி கோர்ட்டில் பார்க்க முடியும்?
புறம் பட்டாக்குது, நான் பார்த்தேன்.
பட்டா நீ பட்டா. ஏய்
இடம் யாரு வித்தாரு? கவர்மெண்ட் இடமா? கவர்மெண்ட் வந்து கேட்டோம். இல்ல கவர்மெண்ட் என்ன? கவர்மெண்ட் வந்து கேட்டோம். சித்தப்பா,
கம்முன்னு பாத்தியா?
சித்தப்பா, கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட் வந்து கேட்டோம்.
வாங்க.
இதே மாதிரி பண்ணியிருந்தா ஒரு நேரம் போல இருக்காது. ரிமாண்டு போயிடுவார், ரிமாண்டு போயிடுவார். லோக்கல்ல வந்து சரி போனா போதும் முகதாட்சணிக்காக பார்த்துருக்கோம். ஆமாம்,
அவன் கம்முனு அவன் வந்து அவன் வண்டி ஆக்சிடென்ட் ஆகுது.
ஒரு நேரம் போல இருக்காது, ரிமாண்டு போயிடுவார், பார்த்துக்கோ. ஆமாம்.
இந்த மேட்டர் இல்லைங்க, வேற ஏதாவது மேட்டர் இருந்தாலும் வந்து சம்மந்தம் இல்லாம கத்திட்டு இருப்பான்.
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.